அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் நடக்கப் போகும் அதிசயம், கிடைக்கப் போகும் அதிர்ஷ்டம், கர்மஸ்தானத்தில் இணையப் போகும் 3 கிரகங்கள், அதனால் தடையின்றி நடக்கப் போகும் உங்கள் காரியங்கள் 5. யாருக்கு? தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு தாங்க இந்த மாதிரியான ஒரு யோக அமைப்பு உருவாகி இருக்கிறது. அதை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுருங்க. மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே குருவனுடைய வக்ர பயிற்சி பலன்கள் பதிவிட்டிருக்கிறோம். சேனலில் போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான் என்றால் பூராட நட்சத்திரத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். அப்படிப்பட்ட அந்த குரு பகவான் உங்களுடைய தனுசிற்கு 6இல் இருக்கிறார், ரிஷபத்தில் இருக்கிறார். சுக்கிர பகவான் இப்பொழுது நீசத்தில் இருக்கிறார், கன்னிராசியில் இருக்கு. புரட்டாசி பிறந்தவுடன் உங்களுடைய தனுசு ராசிக்கு 10ஆம் இடான கன்னியில் கேதுவோடு சூரியன் இணைவார். செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு அந்த கன்னியில் புதனும் வந்து இணைவார். புதனுடைய உச்ச வீடு. ஸோ 3 கிரகத்தோடைய சேர்க்கை, சூரியன், கேது, புதன், அதுவும் 10ஆம் இடான கர்மஸ்தானத்தில் இணைந்து இந்த நேரத்தில் உங்களுடைய நட்சத்திராதிபதியான சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று அமர்கிறார் 11ஆம் வீடான துலாம் ராசியில். ஸோ இந்த அமைப்பு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குது. முக்கியமாக 5 விஷயத்தில் காரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்குது. ஸோ அதில் முதல் விஷயங்கள் கிடைக்கப்படாத வெற்றிகள், அதுவும் குறிப்பாக போட்டிகளில், எந்த மாதிரியான போட்டினா தொழில் ரீதியான போட்டிகளில், வேலை ரீதியான இன்டர்வியூவில், அரசாங்க தேர்வுக்குண்டான முயற்சியில் மற்றும் சினிமா போன்ற வாய்ப்புகளில் உங்களுக்கு கிடைக்காத வெற்றி வாய்ப்புகள் நிச்சயம் கிடைக்கும். முக்கியமாக சகோதர சகோதரி வழிகளில் அவர்களோடு இருந்த போட்டியில் நீங்கள் ஜெயிப்பீர்கள், அது எந்த விதத்திற்காக இருந்தாலும் சரி. இரண்டாவது, சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கபடியால் கண்டிப்பாக காதல், கல்யாணம், திருமண வாழ்க்கை நிச்சயம் திருப்பம் ஏற்படும். உங்களுக்கு சாதகமான ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்குது. அதே போல் இரண்டாம் கட்ட திருமண வாழ்க்கையை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய போராட சிறப்பங்களுக்கு அது நிச்சயம் நடக்கும். மேலும் மூன்றாவதாக, தேவையில்லாத மருத்துவ செலவுகள், தேவையில்லாத அலைச்சல்கள், தொழில் ரீதியான நஷ்டங்கள் ஏற்பட்டிருந்தால் கண்டிப்பாக அது மாறும். குடும்பத்தில் உள்ள நபர்களுக்கு தேவையில்லாத மருத்துவ செலவுகள் பிரச்சனை இருந்தால் அது ஒரு முடிவுக்கு வரும். அதே நேரத்தில் தொழில் ரீதியான ஏற்பட்ட நஷ்டம் இப்போ சரியாக வாய்ப்புண்டு. ஏற்கனவே முதலீடு பண்ணியிருந்தால் அந்த முதலீடு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கின்ற அமைப்பை உருவாகும். நான்காவது, கண்டிப்பாக இந்த ஒரு நேரத்தில் ராகு தனித்து உங்களுடைய தனுசு ராசி பூர நட்சத்திரத்துக்கு 4ஆம் இடான மீனத்தில் இருக்கிறார்.
கண்டிப்பாக புதிய வண்டி வாகனம் மாற்றங்கள், வீடு ஆல்ட்ரேஷன், வீடு மாற்றங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அது தாராளமாக பண்ணிக்கலாம். ஸோ இதில் நான் ஏற்கனவே புதன் உச்சம்னு சொல்லியிருந்தேன் 10ஆம் வீட்டில். அதனால் வாழ்க்கை துணையின் வழியில், நண்பர்கள் வழியில், உறவுகள் வழியில் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு காரியம் நடக்கப் போகுது. அதே போல் அவங்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய கடமை செஞ்சு முடித்து உங்கள் பொறுப்புகளை முடித்து கொள்வீர்கள். மேலும் சூரியனோடு அந்த புதன் இணைஞ்சிருக்கிறாரு, கேதுவோடு இணைஞ்சிருக்கிறார். அப்போது அரசு வழி, தந்தை வழி, இந்த ரெண்டு வழிகளிலும் மட்டுமல்லாமல் சொந்த தொழில் வழி, இந்த மூன்று வழிகளில் எதிர்பாராத ஒரு அதிசயம், ஒரு திருப்பம் நிச்சயமான முறையில் நடக்கும். கேதுவோடு இணைந்திருக்கிறார். மருத்துவம், Velinadu மற்றும் ஐடி சம்பந்தமான, கம்ப்யூட்டர் சம்பந்தமான துறைகள். இதற்கடுத்து நான்காவதாக ஆன்மீகம், ஐந்தாவதாக share market, crypto currency, lottery ticket, புதையல், பூர்வீக சொத்து. இந்த 5 விஷயத்திலும் எதிர்பார்க்காத அதிர்ஷ்டங்கள் நிச்சயம் கிடைக்கும். அது பண லாபத்தோடு கிடைக்கப் போகிறது. புதிய கான்ட்ராக்டு, புதிய ஒப்பந்தம், புதிய அக்ரிமெண்ட்டு போன்ற விஷயங்கள் ஏற்படும். படிக்கின்ற மாணவர்களுக்கு, Poorada நட்சத்திரம் பிறந்தவர்களுக்கு படிப்பில் ஏற்பட்ட தடை விலகும். கொஞ்சம் இப்போது புதிய வண்டி வாகனம் வாங்குறதுக்கு வாய்ப்புண்டு. ஆடம்பர பொருட்கள் சேர்க்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அதுலேயும் கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடித்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? இதில் முக்கியமாக உங்கள் நட்சத்திராதிபதி சுக்கிரன் 11ல் துளாராசியில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கபடியால் எண்ணங்கள் நிறைவேறும். இனி நினைத்தது நடக்கப் போகுது, நடக்கிற மாதிரி சூழ்நிலைகள் உருவாகப் போது நடத்தி கொள்ளுங்கள். வாழ்க்கையை நிம்மதியாக வாழ்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் வழிபாடு என்று எடுத்துக்கொண்டால் 6ல் குருவான் வக்ரம் அடைஞ்சிருக்கிறார் அக்டோபர் 9க்கு பிறகு. அப்போ நீங்கள் பண்ண வேண்டியது நிதானத்தையும் அன்னதானத்தையும் வழி நடத்துவது ரொம்ப நல்லது. அன்னதானம் பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லது. முக்கியமான காரியங்கள் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. கடன் கொடுக்கறது வாங்குறதுல கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. மேலும் முக்கியமாக வேலை விஷயத்தில் இருக்கின்ற சூழ்ச்சிகளையும் துரோகங்களையும் புரிந்து கொள்வது நல்லது. ஸோ இந்த ஒரு தருணத்தில் குரு பகவானுடைய வழிபாடு வியாழக்கிழமை அன்று தவறாமல் பண்ணுங்கள். கண்டிப்பாக வினைகள் நீங்கி வெற்றிகள் குவியும். சரிங்களா? ஸோ இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கம்.